உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. நா. கார்த்திக் எம்எல்ஏ கோவை மாநகர கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி சார்பில் 3000 பேருக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். கொரோனா வைரஸ் தாக்குதலில் இருந்து மக்களை காக்கும் பொருட்டு மத்திய மாநில அரசுகள் ஊரடங்கு அறிவித்தது. இந்த ஊரடங்கு அவசர அவசரமாக மக்களுக்கு எந்த முன்னறிவிப்புமின்றி அறிவிக்கப்பட்டதால் தினக்கூலி தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள் என்ற காரணத்தால் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், திமுக மாவட்ட பொறுப்பாளர், செயலாளர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் பொதுமக்கள் நலன் கருதி நிவாரணப் பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் ஊரடங்கு ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை திமுகவினர் மக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை நோய் தொற்று ஏற்படாத வண்ணம் சமூக இடைவெளி விட்டு வழங்கி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் 62வது வார்டு உள்ள சுமார் 3000 ஏழை எளிய மற்றும் தினக்கூலி தொழிலாளர்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறிகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கும் நிகழ்ச்சி கோவை சிங்காநல்லூர் ESI மருத்துவமனை எதிரே உள்ள அருமை திருமண மண்டபத்தில் இளைஞரணி அமைப்பாளர் தளபதி இளங்கோ முன்னிலையில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ துவங்கி வைத்தார். அப்போது சிங்காநல்லூர் பகுதி கழக செயலாளர் எஸ்.எம். சாமி, சிங்கை அன்பு, சிங்கை பிரபாகரன், வழக்கறிஞர் ஸ்ரீனிவாசன், ரவிக்கண்ணன், சங்கர், பாலமுருகன், பரமேஸ்வரன், ஈஸ்வரமூர்த்தி, ஜெயபிரகாஷ், அம்மன் சுரேஷ், ஆனந்த், கடல்குமார் மற்றும் கழக தொண்டர்கள் உடனிருந்தனர்.